நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க. என்னைக்கும் இல்லாத ஒரு குதூகலன்னு கூட சொல்லலாம். கதிரை வந்துட்டு அப்படியே சோளக்கதிர் மாதிரி பிரித்து போட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. இனி வந்துட்டு கதிரால் ஒன்றும் முடியாது. கூடவே சேர்ந்து ராகினியும் பிச்சு மூலையில் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சீனில் வந்துட்டு இந்திரா கிட்ட காவியா பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிரடி, ஒவ்வொரு தடவையும் அவர் உனக்கு எதிராக ஒரு வேலை செய்யும்போது எனக்கு எவ்வளோ குற்ற உணர்ச்சியாக இருக்குது தெரியுமா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, அக்கா ஏன்க்கா நீ இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, அதெல்லாம் விடுக்கா, நான் அதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்கல அப்படின்னு சொல்ல, அது உன்னோட பெருந்தன்மடி, ஆனால் அவர் ஏன் தான் இப்படி பண்ணுறாருன்னு தெரியல, உனக்கு எதிராக ஏதாவது உனத்தை பண்ணி இப்படி தேவையில்லாமல் அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அப்படி என்னதான் அவருக்கு உன் மேலே கோவமா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, அக்கா அவருக்கு என்ன வேணா என் மேலே கோவம் இருந்துட்டு போட்டோம், அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது, ஒன்று அவர் சந்தோஷமா வச்சுக்கிறாரா, நீ அவர் கூட நல்லா வாழ்றியா, அதுவே எனக்கு போதுங்க்கா, மற்றபடி அவர் என்கிட்ட நடந்துக்கிறதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன்க்கா அப்படின்னு சொல்ல, எந்த தங்கச்சியாக இருந்தாலுமே இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க இந்திரா, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை நீ ஏன் உன் தலையில் ஏற்றிக்கிட்டு பார்த்துக்கிற, என்னையும் நல்லா பார்த்துக்கிற, இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுனே தெரியவே இல்லை, இதுக்கெல்லாம் நான் உனக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன் இந்திரா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னக்கா நீ போட்டு கைமாறு அது இதுன்னு பெருசாக பேசிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் எது இல்லைக்கா, எனக்கு தேவை நீ சந்தோஷமாக வாழணும் அவ்வளோதான்க்கா, நீ ஏன்க்கா இந்த விஷயத்தை இவ்வளோ பெருசாக்குற அப்படின்னு சொல்ல, இல்லடி எனக்கு தாண்டி அசிங்கமாக இருக்கு அவர் பண்ணுற காரியத்தெல்லாம் பார்த்தா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, சரி அதை விடு நீ போ அப்படின்ற மாதிரி சொன்னதும், நீ வா, நீ வந்தால் தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்கிறாங்க. இல்லைக்கா நான் கொஞ்ச நேரம் வெளியில இருந்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் உன்னை சும்மா விட மாட்டேன் வாடி அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. அடுத்த சீன்ல வந்துட்டு எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க அந்த இடத்துல என்ன இந்திராவை காணோம் அப்படின்னு சொன்னதும் காவியா வந்துட்டு சொல்றாங்க, அத்தை அவளுக்கு வந்துட்டு திடீர்னு ஒரு மீட்டிங்கா அவசரமா வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. வேமா இந்த சைடு ஹேமா இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு, அத்தை நான் ஒன்று கேட்டால் தப்பா நினச்சிக்க மாட்டீங்களே, எல்லாத்தையும் வந்துட்டு பொறுப்பாக கவனிச்சுக்கிறா, வீட்டையும் கவனிச்சுக்கிறா, வேலையும் கவனிச்சுக்கிறா, அது இதுன்னு அவளுக்கு மகுடி சுட்டினீங்களே, ஆனால் இப்போ உங்களை பார்த்துக்காம உங்களுக்கு சாப்பாடு கூட கொடுக்காம கிளம்பி போயிட்டா, இதுக்கு என்னன்னு சொல்ல போறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும், அதானக்கா ஹேமா சொல்றதுல என்ன தப்பு, இவங்க ரெண்டு பேரும் வேலை இழுத்து போட்டு செஞ்சிருக்காங்க, ஆனா நீ பாயிண்டை வந்துட்டு அவங்களுக்கு தானே கொடுப்ப அப்படின்ற மாதிரி சொன்னதுமே காவியா சொல்றாங்க, என்ன சின்னத்தை இதுல பாயிண்ட் அது இதுன்னு என்ன இருக்கு, நாங்க வெறும் மார்க்கு காண்டியெல்லாம் இதை பண்ணவே இல்லை, இந்திரா போறப்ப எங்ககிட்ட சொல்லிட்டு தான் போனா, நாங்க தான் ரெண்டு பேர் இருக்கோம்ல, அத்தையை கவனிச்சுக்க மாட்டோமா அப்படின்னு சொல்ல, ஆத்தாடி ஆத்தா அவளை பத்தி ஒன்றும் பேச முடியல, இந்த சப்போர்ட்டுக்கு வர்றாளே பாத்தியாக்கா ஓ முன்னாடி என்ன பேச்சு பேசுறான்னு, இவங்களெல்லாம் நம்ப முடியாதுக்கா, இவளுக்கெல்லாம்க்கா அவளை வந்துட்டு தூக்கி வைக்கிறதேவா, அதான்க்கா அவள் பாயிண்ட் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கா, நீ அவளுக்கு கண்டிப்பா பாயிண்ட குறக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்லிட்டு இருக்க, ஐயோ கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, இந்திரா எங்கன்னு தானே கேட்டேன், அதுக்கு என்ன ஆளாளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டீங்க, தயவுசெய்து வாயை மூடிட்டு சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் இந்த சைடு ராமச்சந்திரன் சொல்றாரு, இங்க பாரு ராகினி, கலெக்டர்னா நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா, அதுவும் ட்ரைனிங் கலெக்டர்னால அவங்களுக்கு எல்லா வேலையும் இருக்கத்தான் செய்யும், ராத்திரியோ பகலோ திடீர்னு மீட்டிங் கூப்பிட்டா போய் தான் ஆகணும், நீ என்ன இவ்வளோ சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, எங்க அவளை சாப்பிடுன்னு சொன்னதும் அவள் பாட்டுக்கு பேசாமல் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. நீங்கள் எங்கே பழசை கிண்டுறீங்க, பேசாமல் நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, இல்லை ராகினிக்கு சொல்லி புரிய வைக்கணும்ல, யாராவது ஒரு யாரும் சொல்கிறதையாவது அவள் கேட்கணும்ல, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவர் வேற சை அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கடுப்புல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வீட்டில் எல்லாருமே சந்தோஷமா இருக்கு. அந்த இடத்துக்கு வந்துட்டு செந்தில் வந்துடுறாரு. என்னடா செந்தில் சொல்லாம கொள்ளாம வந்திருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒன்றும் இல்லைப்பா, கதிர் எங்கப்பா இருக்கான் அப்படின்னு சொல்றதுமே, கதிர் காலையில வேலைக்கு போயிட்டான்டா அப்படின்ற மாதிரி சொல்றது வீட்டில் எல்லாருமே ஒன்று கூடிடுறாங்க. அவன் கிடக்குறான், நீ சொல்லுடா, நீ எதுக்குடா வந்த, இத்தனை நாள் ஆளவே காணோம், அது சொல்லாம வந்திருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த சைடு சுபாவம் ஆமாங்க என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலையே அப்படின்னு சொன்னதுமே முகம் வந்துட்டு வாட்டமா இருக்கிறத பார்த்துட்டு, என்னடா முகம் வேற ஒரு மாதிரி டல்லா இருக்கு, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா, சொல்லுடா, எதுனாலும் சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அந்த கதிர் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியுமாப்பா? அம்மா இங்க பாருங்க, கதிரு நம்ம இவ்வளவு நாள் கெட்டி வச்ச மான மரியாதை இந்த சொத்துக்கிட்டு எல்லாத்தையும் அழிச்சு பாலாக்கிடுவான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா நீ பாட்டுக்கு எதை சொல்லிட்டு இருக்கா, அவ இப்ப தாண்டா திருந்தி வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிருக்கான், குழந்தையெல்லாம் நல்லா பாத்துக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னத்தை பார்த்து கிழிச்சான், அவன் மேல டெய்லி எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அதனாலதான் அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு சொல்லிட்டு ஆள் வச்சு கவனிச்சேன், இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரோட வண்டவாளத்தை தண்டவாளம் ஏத்திட்டாரு செந்தில். ரோஷினி கூட பேசி சுத்துனது, அதுக்கடுத்து ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்து குடிச்சு தண்ணி அடிச்சு என்ஜாய் பண்ணதெல்லாம் வந்துட்டு வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி எல்லாரும் காமிச்சிட எல்லாரும் அதை பார்த்து வந்துட்டு அதிர்ச்சியாக போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்து பார்த்து கடைசியில் காவியா கைக்கு போயிடுது அந்த மொபைலு. காவியா பார்த்துட்டு ஐயோ ஐயோ என் வாழ்க்கையே போச்சே, நான் அவருக்கு என்னதான் துரோகம் பண்ணேன், என் குழந்தை நானும் கடைசி வரைக்கும் இப்படியே இருக்க வேண்டியதானா, எங்களை அவர் புரிஞ்சிக்கவே மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த சைடு ஜெயாவும் ராமச்சந்திரன் அந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே தலை குனிஞ்சு உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. டேய் செந்தில், நீ பாட்டுக்கு அவன் மேலே என்னத்தையாவது பழிய போட்டுட்டு இருக்காத, இது அவனோட வாழ்க்கை பிரச்சனை, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா வேணும்னே கதிர் மேலே பழி போடுற மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு சொல்ல, ஆமா பழி போட்டு கிழிச்சிட்டாலும் வாயை மூடுங்க, அவன் இந்த அளவுக்கு ஆகுனது காரணமே நீங்க தான், ஒவ்வொரு விஷயத்துலயும் அவனை காப்பாத்தி செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கடைசியில அவனை இந்த நிலைமையில கொண்டு வந்து விட்டுட்டீங்க, உங்களுக்கு அவன் என்னதான் செஞ்சான் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, வாயை மூடுறா, பாத்தியாக்கா உங்க முன்னாடி என்ன பேசுறான்னு, நான் தான் வந்துட்டு அவனை கெடுத்தனா, வீட்டில் 4-5 பிள்ளையில ஏதாவது ஒரு பிள்ளை இப்படி தான் இருக்கும், அதுக்காக அவனை என்ன கொன்னா போட சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் செஞ்ச தப்பெல்லாம் செஞ்சுட்டு அதை நியாயப்படுத்த நினைக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்திராக்கு எதிராக அவனை ஏதாவது ஒன்று சொல்லி கொம்பு சீவி விட்டு அவன் வாழ்க்கையவே நீங்கள் தான் இப்போ கெடுத்துட்டீங்க, அவன் இந்த அளவுக்கு ஆனது காரணமே நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி சொன்னதும் இந்த பைக்கை வந்துட்டு வெற்றி சொல்றாரு, ஆமாண்ணே இந்த இந்திரா மேலே அவனுக்கு என்னதான் கோவம்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஃப்ராடு பிரச்சனை இழுத்துட்டு இழுத்துட்டு வாரான், அம்மா நீங்கள் தான் இதுக்கு ஏதாவது முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் செந்தில் சொல்றாரு, அவன் மேலே ரொம்ப கம்ப்ளைண்ட் வந்துச்சுமா, அதனால தான் இப்படிலாம் பண்ணேன், நீங்கள் ஏதாவது பண்ணி இதுக்கு ஒரு தண்டனை கொடுத்தே ஆகணுமா அப்படின்னதும், நீங்கள் யார் இதை பற்றி அவன்கிட்ட பேசவே வேணாம் அப்படின்னு சொல்ல ராகினி சொல்றாங்க, அக்கா நீ விட்டுருக்க அந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, நீ சுத்தமாக பேசவே கூடாது, இன்னைக்கு அவங்ககிட்ட வந்துட்டு நான் பேசிக்கிறேன், நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அமைதியா இருக்க அந்த இடத்துக்கு கதிரே வாண்டடா வந்து மாட்டிக்கிறாரு. அடே பாவி பயலே, ஓ ரீலு தான் இங்கே அந்து வைக்கிட்டு இருக்கு, வந்து கரெக்டாக மாட்டிக்கிட்டானே அப்படின்னு சொல்ல, ஆய் செந்திலானா இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆமா எல்லாரும் ஹாலில் எல்லாம் ஒன்றா மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன சித்து அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாலே கேட்க, பாவி பையில ஓடிடுடா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வேற கண் காமிச்சிக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் வெற்றி கவனிக்கல, எங்கடா போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காக போயிட்டு வந்தேன், அவங்க மட்டும் நம்மக்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வேற லெவலில் போயிடுவோம் அப்படி இப்படின்னு ரீலை அத்து விட்டுக்கிட்டு இருக்கேன். பலான்னு ராமச்சந்திரன் கன்னத்தில் ஒன்று கொடுத்தாராக்கும். அப்படியே கதிர் மிரண்டு போயிருக்காரு. ஃப்ராடு பையில எல்லாரையும் வளர்த்த மாட்டாதான் உன்னை வளர்த்தோம், ஏன்டா இப்படி ஃப்ராடாக இருக்க அப்படின்னு சொல்ல இந்த பக்கம் வந்துட்டு ஜெயா சொல்கிறாங்க, உனக்கு மூத்தவன் இளையவன் கூட ஒன்றை மீறி நல்லா வேலை பார்க்க என்னடா, உன்னால குடும்ப மானமே போகுது அப்படின்னு சொல்லிட்டு கத்தா நான் என்ன பண்ணேன், ஆளாளுக்கு என்ன திட்டுறீங்க அப்படின்னு சொல்ல அந்த வீடியோவை அந்த முகரிக்கிட்ட காமி அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த வீடியோ பார்த்ததும் கதிர் வந்துட்டு ஷாக் ஆயிடுறாரு. ஏன்டா அப்படி பண்ணி வச்சிருக்க, உன் மேலே வந்த கம்ப்ளைண்ட் பார்த்து தான் இப்படி பண்ணக்கூடாது, இருந்தாலும் ஆள் வச்சு கவனிச்சா நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சில செந்தில முறைக்கிறாங்க. அவன் என்ன முறைக்கிற, நீ பண்ண தப்புக்கு உனக்கு தண்டனை இருக்கு அப்படின்னு சொல்ல ஹேமா சொல்றாங்க, பாத்தீங்களாங்க உங்க பதவி அப்படிங்க அவங்ககிட்ட கொடுத்தாங்க, ஆனா அவர் என்னென்ன வேலை பார்க்குறாரு, இப்படியே ஒவ்வொரு தடவை வார்னிங் கொடுத்து மட்டும் விட்டா என்ன ஆகும், சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, இதுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் எனக்கு தெரியும், நான் முடிவெடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஜெயா சொல்றாங்க. எல்லாருமே வந்துட்டு அதிர்ச்சியா போய் பார்த்துக்கிட்டு இருக்க அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருது.